பிரியமானவர்களே, கர்த்தர் நல்லவர். இந்த நாள் கர்த்தர் உண்டு பண்ணின நாள். இதுல நாம் மகிழ்ந்து களி கூறுவோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால இந்த நல்ல போதனைகளை கேட்கும்படியாக, விசுவாச போதனைகளை கேட்கும்படியாக நான் உங்க ஒவ்வொருத்தரையும் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். கர்த்தர் நல்லவர். பாருங்க, வாழ்க்கையில நம்ம ஒவ்வொரு நேரத்திலையும் ஆபத்தான நேரங்களை கடந்து வர்றோம். நெருக்கப்படுகிற சூழ்நிலைகள், பயமான சூழ்நிலைகள், ஆபத்தான சூழ்நிலைகள் எல்லாவற்றையும் கடந்து வர்றோம் பாருங்க. அந்த மாதிரி சூழ்நிலைகள் வரும்போது நாம் கர்த்தரை நோக்கி பார்க்க வேண்டும். அவரை நோக்கி பார்க்கும்போது தான் நம்மளுக்கு விடுதலை உண்டு பாருங்க. உட்கார்ந்து ரூம்ல போய் உட்கார்ந்து ஓன்னு கத்தி அழுதுட்டு இருக்கிறது வந்து முடிவே கிடையாது. அழுகை வந்து ஒரு பிரச்சனைக்கு தீர்வு அல்ல பாருங்க. கர்த்தரிடத்துல போக கற்றுக்கொள்ளணும் பாருங்க. தாவீதுக்கு இப்படி ஒரு நெருக்கப்படுகிற சூழ்நிலை வந்தது. அந்த நேரத்துல தாவீது தன் தேவனாகிய கர்த்தருக்குள் தன்னை திடப்படுத்தி கொண்டான் அப்படின்னு சொல்லி நம்ம வாசிக்கிறோம். ஆபத்தான நேரம் வரும்போது இம்மீடியட்டா நம் கர்த்தரை நோக்கி பார்க்கணும். கர்த்தாவே எனக்கு உதவி செய்யுங்க, இந்த சூழ்நிலையில நான் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி நம்ம அவரை நோக்கி பார்க்கணும், அவரை நோக்கி கூப்பிடணும் பாருங்க. அப்போ கர்த்தர் நமக்கு விடுதலை கொடுக்கிற தேவனாயிருக்கிறார். உட்கார்ந்து நம்ம பத்து பேர்கிட்ட போய் பிரச்சனையை சொல்லி அழுது புலம்பி இது வந்து உங்க பிரச்சனையை அதிகப்படுத்துமே ஒழிய, ஜ ஒரு சிலர் பாருங்க ஜெபத்துக்காக சொல்றேன்னு பத்து பேர்கிட்ட சொல்லிடுவாங்க. அப்படி பிரச்சனைகளை சொல்லி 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 அது பெருசாயிரும் பாருங்க. பலூனை ஊதுற மாதிரி பெரிய பிரச்சனையாயிரும். ஆனா அதுக்கு தீர்வு கிடைக்காது பாருங்க. அப்ப நம்ம என்ன பண்ணணும்னா, அமைதியா உன் அறை வீட்டுக்குள்ள போய் கதவை பூட்டிக்கிட்டு கர்த்தரை நோக்கி கூப்பிடு, அப்படிதான் வசனம் சொல்லுது. அப்ப நம்ம ஆண்டவரை நோக்கி பார்க்கும்போது நம்மளுடைய பிரச்சனைகளுக்கு நிச்சயமாகவே முடிவு உண்டாகும் பாருங்க. ஏன்னா வசனத்திலிருந்து கர்த்தர் நம்மளோடு கூட பேசுவார். இங்க தாவீது எப்படி தன்னுடைய சூழ்நிலையை மேற்கொண்டார், ஜெயித்தார் அப்படின்னு சொல்லி தான் இன்றைக்கு பார்க்க போறோம். ஜெயித்தது மட்டும் இல்ல, சகலத்தையும் அவர் திருப்பி கொண்டார். இழந்து போன எல்லாவற்றையும் அவர் மீட்டு கொண்டார் பாருங்க. ஏன்னா மீட்பர் நம்மளுக்குள்ள இருக்கிறாரு, மகா பெரிய தேவன் நம்மளுக்குள்ள இருக்கிறாரு பாருங்க. ஒவ்வொன்றையும் அனுபவித்து வசனங்களை வச்சு வெற்றியை பார்த்து நான் பிரசங்கம் பண்ணி கொண்டிருக்கிறேன். பிரியமானவர்களே, கர்த்தர் ரொம்ப நல்லவர் பாருங்க. எனக்கு இப்படி ஒரு சூழ்நிலை வந்தது. என் கணவனுக்கு திடீர்னு இப்படி ஆப்ரேஷன், ஆறு பிளாக் இருக்கு, இந்த மாதிரி எல்லாம் சொல்லிட்டாங்க. கர்த்தரிடத்துல போய் கேட்ட, ஆண்டவரே இது என்னவாகும், எனக்கு இதுக்காக ஒரு வார்த்தை கொடுங்க, என்னோடு கூட பேசுங்க, இன்னைக்கு நான் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஆண்டவர்கிட்ட கேட்டேன் பாருங்க. காலையில எழுந்த உடனே ஆண்டவர் அழகா பேசினாரு. பைபிளை திறக்கும் போது எனக்கு ஒரு வார்த்தையை கொடுத்தாரு. நான் அவர் மரணத்தை ஜெயமாக விழுங்குவார், ஏசாயா இருபத்தி ஐந்து எட்டு. அந்த நாள் என்ன என்னால இன்னும் மறக்க முடியாது. அந்த வசனத்தை பிடித்து கொண்டேன் பாருங்க. இன்றைக்கும் கர்த்தர் எவ்வளோ நல்லவரா இருக்காருன்னா, எவ்வளோ சுகம், பலன், ஜீவன், ஆப்ரேஷன்ல கர்த்தருடைய கிருபை, ஞானம், டாக்டர்ஸ் கண்கள்ல தயவு, பண விஷயத்துல தயவு, எல்லாவற்றிலையும் அவர் தயவு உண்டு பண்ணினார். பிரியமானவர்களே, இந்த நாள்ல நீங்களும் கர்த்தரை நோக்கி கூப்பிட பழகி கொள்ளுங்கள். ஒரு சிலர் ஃபோன் பண்றீங்க, கடன்காரங்க தொல்லை தாங்க முடியல, அழுகுறீங்க, புலம்புறீங்க. அழுது புலம்புறது பிரச்சனைக்கு தீர்வல்ல. கர்த்தரை நோக்கி பார்க்க வேண்டும். அவர் என்ன வார்த்தைகளை கொடுக்கிறாரு, அவர் என்ன வாக்குத்தத்தத்தை கொடுத்திருக்கிறார், அந்த வசனத்தை பிடித்து கொள்ளணும் பாருங்க. உட்கார்ந்து கவலையா இருக்கிற நேரத்துல உட்கார்ந்து ஒரு மணி நேரம் நம்மளால நிச்சயமா ஜெபிக்க முடியாது. மைண்டு அவ்வளோ சோர்வுக்குள்ள இருக்கும். அப்ப அமைதியா கர்த்தருடைய சமூகத்துல போய் ஒரு வார்த்தை கேளுங்க. இந்த சூழ்நிலைக்கு எனக்கு ஒரு வார்த்தையை தாங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவர் நிச்சயமாய் உங்களோடு கூட பேசுவார். ஏன்னா நீங்க அழுதுட்டு இருக்கிறது அவருக்கு பிரியம் அல்ல. நம்ம அழுகையிலையும் கண்ணீர்லையும் தவித்து கொண்டிருக்கிறத பாக்குறதுக்கு அவருக்கு பிரியமே இருக்காது பாருங்க. நாம் கண்ணீரை துடைக்கிற தேவன். கவலைகளை, உங்கள் கவலைகளை எல்லாம் அவர் மேல வைத்து விடுங்க. ஏன் அப்படின்னா அவர் உங்களை விசாரிக்கிறவரானபடியால். வசனம் அப்படிதான் சொல்லுது. அதனாலதான் நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் அப்படின்னு சொல்லி நம்ம படிக்கிறோம் பாருங்க. இந்த நாள் இப்போ நம்ம சத்தியத்துக்குள்ள போவோம். ஒன்று சாமுவேல் முப்பதாவது அதிகாரம், தாவீதுக்கு வந்த சூழ்நிலையை எப்படி மேற்கொண்டாருன்னு பார்ப்போம். ஒன்று சாமுவேல் முப்பது நாலாவது வசனம். அப்பொழுது தாவீதும் அவனோடு இருந்த ஜனங்களும் அழுகிறதற்கு தங்களில் பெலன் இல்லாமல் போகும் மட்டும் சத்தமிட்டு அழுதார்கள். ஒரு டைம் அழுதாங்க, தங்களில் பெலன் இல்லாமல் போகும் மட்டும் சத்தமிட்டு அழுதார்கள். ஏன் அப்படின்னா ஐந்து ஆறு படிக்கிறேன் பாருங்க. தாவீதின் இரண்டு மனைவிகளாகிய யெஸ்ரயேல் ஊராளான அகினோவாமும் கர்மேல் ஊராளான நாபாலின் மனைவியாயிருந்த அபிகாயிலும் சிறை பிடித்து கொண்டு போகப்பட்டார்கள். ரெண்டு மனைவிகளும் ரொம்ப பிரியமான மனைவிகள். அடுத்தது, தாவீது மிகவும் நெருக்கப்பட்டான். சகல ஜனங்களும் தங்கள் குமாரர் குமாரத்திகளின் நிமித்தம் மனக்லேசமானதினால் அவனை கல்லறிய வேண்டும் என்று சொல்லிக் கொண்டார்கள். தன் தே தாவீது தன் தேவனாகிய கர்த்தருக்குள்ளே தன்னை திடப்படுத்தி கொண்டான். ஏன் தாவீதுக்கு அப்படி ஒரு நெருக்கம்னா, ஒரு பக்கம் மனைவிகளும் பிள்ளைகளும் சிறைப்பிடித்து கொண்டு போகப்பட்டாங்க, இன்னொரு பக்கம் என்னாச்சு, கூட இருந்த மனுஷங்களே கல்லெறிந்து கொல்ல பார்த்தாங்க. அதனால அவ்வளோ ஒரு நெருக்கம் தாவீதுக்கு, என்ன செய்யறதுன்னே தெரியாம. ஆனா தாவீது தன் தேவனாகிய கர்த்தருக்குள்ள தன்னை திடப்படுத்தி கொண்டு, எட்டாவது வசனம் பாருங்க, தாவீது கர்த்தரை நோக்கி என்ன பண்ணா, தாவீது கர்த்தரை நோக்கி, நான் அந்த அந்த தண்டை பின்தொடர வேண்டுமா, அதை பிடிப்பேனா என்று கேட்டான். அதற்கு அவர், அதை பின்தொடர், அதை நீ பிடித்து சகலத்தையும் திருப்பிக் கொள்வாய் என்றார். எல்லாத்தையும் நீ திருப்பிக் கொள்வ, ஒன்றும் குறைவுபடாமல் எல்லாத்தையும் நீ திருப்பிக் கொள்வ, நீ அந்த தண்டை பின்தொடர் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் அவ்வளோ அழகா பேசுறாரு பாருங்க.
பிரியமானவர்களே, நம்ம ஒவ்வொரு ஆபத்தான நேரங்கள்லையும் பாருங்க, ஒன்னொன்னுக்கும் வசனம் இருக்குது பாருங்க. சங்கீதம் ஐம்பது பதினைந்து பாருங்க. அப்புறம் தாவீதுக்கு என்ன நடந்ததுன்னு பார்ப்போம். சங்கீதம் ஐம்பது பதினைந்து. முதல்ல உங்க பிரச்சனைக்கு நம்ம வழி வச்சிருவோம். உங்க பிரச்சனைக்கான வசனத்தை நான் சொல்றேன். அஹ் சங்கீதம் ஐம்பது பதினைந்து. இதெல்லாம் வாக்குத்தத்தமா எடுத்துக்கோங்க உங்க ஆபத்தான சூழ்நிலைகளுக்கு. ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாய். ஆபத்து காலத்தில் நீ உன்னோட ரூம்ல போய் உட்கார்ந்து ஓன் கத்தி அழுன்னு போட்டிருக்கா? இல்ல. ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாய். இப்ப நான் எனக்கு ஆண்டவர் வசனம் கொடுத்தாரு, ஆண்டவர் என்னை இப்படி காப்பாத்தினாரு, என் கணவனை காப்பாத்தினாரு அப்படின்னு சொல்லி நான் ஆண்டவரை மகிமைப்படுத்துறேன். அவர் எனக்கு வசனம் கொடுத்தாரு, அவர் மரணத்தை ஜெயமாக விழுங்குவார் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் என்னோடு கூட பேசினார் பாருங்க. அப்போ நான் இப்போ ஆண்டவரை மகிமைப்படுத்தி கொண்டிருக்கிறேன். இன்னொரு வாக்குத்தத்தம் பாருங்க, சங்கீதம் தொண்ணூத்தொன்னு பதினைந்து. சங்கீதம் தொண்ணூத்தி ஒன்று பதினைந்து. அவன் என்னை நோக்கி கூப்பிடுவான், நான் அவனுக்கு மறு உத்தரவு அருளி செய்வேன். ஆபத்தில் நானே அவனோடு இருந்து, என்ன ஆபத்தானாலும் சரி, கடங்காரங்க வந்துட்டாங்க, அடிக்க வந்துட்டாங்க, தொல்லை பண்ண வந்துட்டாங்க, அது யாரா இருந்தாலும் சரி, எப்படிப்பட்ட பிரச்சனைகளானாலும் ஆபத்தில் நானே அவனோடு இருந்து அவனை தப்புவித்து, உங்களை நிச்சயமாய் தப்புவிப்பார், தப்புவித்து அவனை கனப்படுத்துவேன். உங்களை கனப்படுத்துவார். கடனை திருப்பி கொடுக்கறதுக்கான எல்லா சூழ்நிலைகளையும் ஆண்டவர் உருவாக்கி தருவார். ஏன்னா கர்த்தர் நல்லவர், அவர் கைவிடாத தேவன். பிரியமானவர்களே, இங்க தாவீதுக்கு அப்படிதான் பண்ணாரு பாருங்க. ஆஹ் தாவீது திரும்பவும் அந்த எவன்லாம் புடிச்சிட்டு போனானோ போறாங்க. சிக்லாகுன்ற இடத்துல இருந்த மனைவிகள் பிள்ளைகள் எல்லாத்தையும் சிறை பிடிச்சிட்டு போயிட்டு ஊரையே தீ தீ ஆஹ் சுட்டரிச்சுட்டு போயிட்டாங்க. பூரா அக்கினி காடா இருந்துச்சு பாருங்க இவங்க ஊரு, தாவீது இருந்த ஊரு. அவ்வளவு சிறைப்பிடித்து கொண்டு போகப்பட்ட நாடு மாடுகள் எல்லாத்தையும் தாவீது திரும்பவுமா போறாரு. போய் என்ன நடந்ததுன்னு பாருங்க. பத்தொன்பதாவது வசனம். அவர்கள் கொள்ளையாடி கொண்டு போன எல்லாவற்றிலும் சிறியதிலும் பெரியதிலும் குமாரரிலும் குமாரத்திகளிலும் ஒன்றும் குறைவுபடாமல் எல்லாவற்றையும் தாவீது திருப்பி கொண்டான். எல்லாவற்றிலும் ஒன்றும் குறைவுபடாமல். அந்த வார்த்தையை அண்டர்லைன் பண்ணி வச்சுக்கோங்க. ஒண்ணு கூட குறைவுபடல, எல்லாத்தையும் திருப்பி கொண்டான். பாருங்க இருபதாவது வசனம். எல்லா ஆடு மாடுகளையும் தாவீது பிடித்து கொண்டான். அவைகளை தங்கள் மிருக ஜீவன்களுக்கு முன்னாலே ஓட்டி, இது தாவீதின் கொள்ளை என்றார்கள். ஹல்லேலூயா. இது தாவீதின் கொள்ளை அப்படின்னு சொல்லி அத்தனையும் திருப்பி கொண்டு வந்தாங்களாம். மனைவி, பிள்ளைகள், ஆடு மாடுகள் எல்லாவற்றையும் திருப்பி கொண்டான் பாருங்க.
நாம் கர்த்தரிடத்துல போகும்போது ஆபத்து காலத்தில் கர்த்தர் நான் உன்னோடு கூட இருந்து உன்னை தப்புவித்து உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாய். அதுதான் கர்த்தருடைய வார்த்தை. ஆபத்து காலத்துல நீங்க அவரை நோக்கி கூப்பிடும்போது அவர் உங்க பக்கமாய் சாய்ந்து உங்க ஜெபத்துக்கு பதில் கொடுத்து உங்களை தப்புவித்து உங்களை கனப்படுத்துகிற தேவனாய் இருக்கிறார். நீங்க கர்த்தரை நிச்சயமாய் மகிமைப்படுத்துவீர்கள். நான் இப்படி ஒரு பிரச்சனையில மாட்டி கொண்டிருந்தேன், கடன் பிரச்சனையில, கடன்காரங்க தொல்லைகள்ல மாட்டி கொண்டிருந்தேன், இப்படி ஒரு சத்தியத்தை கேட்டேன், நான் வார்த்தைகளை வச்சு ஜெபிச்சேன், கர்த்தர் என்னை விடுவித்தார் அப்படின்னு சொல்லி நீங்களும் கர்த்தரை மகிமைப்படுத்துவீர்கள். எப்போன்னா நம்ம வார்த்தையின் பக்கமாக போகும்போது நிச்சயமாகவே கர்த்தர் உங்களுக்கு உங்கள் சூழ்நிலைகள்ல நெருக்கப்படுகிற ஆபத்தான சூழ்நிலைகள்ல உங்களுக்கு உதவி செய்ய அவர் வல்லவராய் இருக்கிறார். கர்த்தர் நல்லவர், அவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஆமென், ஆமென், ஆமென்.